அற்றார் அழிபசி தீர்த்தல் ஒருவன் அஃதொருவன் பெற்றான் பொருள் வைப்பு புலி என்று திருவள்ளுவர் கூறுகிறார். காசு பணம் சம்பாதிச்சா பேங்கில் சேமிக்கணும், லாக்கரில் சேமிக்கணும். ஆனால் வள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு தெரிஞ்சு தமிழ் மொழியில தான் இவ்வளவு இருக்குமோ என்கின்ற அளவிற்கு அத்துணை ஆயிரம் புத்தகங்களை வந்து பார்க்கும் பொழுது இந்த புத்தகங்கள் எல்லாம் என்ன கூறுகிறது? ஓரளவுக்கு வசதி படைத்தவர்கள் அந்த புத்தகங்களை வாங்கி வசதி இல்லாதவர்களுக்கு அது படிப்பதற்கு அதை அவர்கள் அன்பளிப்பாக வழங்க வேண்டும். இந்த புத்தகங்கிற வார்த்தைக்குள்ள அகம் என்கின்ற வார்த்தை இருக்கிறது. பொதுவாக இந்த மாதிரி மேடையில் பேசுறதுக்கு வராது, அதுலேயும் பேசக்கூடாது அப்படின்னு ஒரு கோரிக்கையை வச்சிருக்கிறாங்க. ஏன்னா நாமெல்லாம் எதிர்பார்க்கிற சிவராமன் அவருடைய பேச்சை கேட்க வேண்டியது இருக்குது. இன்றைக்கி அவருடைய பேச்சை நம்ம நேரில் உட்காந்து கேட்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, இனிமையான அந்த ஒரு வாய்ப்பு இன்றைக்கு நமக்கு கிடைச்சிருக்குது. அதை நாம் மிஸ் பண்ணக்கூடாது. ஆக அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த விழாவிற்கு தலைமை வைத்து உரையாற்றிய சகீலா பர்வீன் அவர்களே, ஓகே டெக்ஸ் கந்தசாமி அவர்களே, ரே சுரேஷ் மாவட்ட வேலைவாய்ப்பாளர் அவர்களே, அருமை சகோதரர் கௌதம் அவர்களே, சிவராமன் அவர்களே, உங்கள் அனைவரையும் இந்த விழாவின் சார்பாக வரவேற்று ஒரு சிறிய ஒரு கருத்தை சொல்லி விடைபெறுகின்றேன். புத்தக கண்காட்சி என்ற அளவில் இருந்த இந்த பின்னல் புக் ட்ரஸ்ட்டு அதனுடைய இந்த அமைப்பானது இன்று புத்தக திருவிழாவாக வளர்ந்து செழித்தோங்கி பெருகி இருக்கின்றது. எங்கள் கம்பெனி பக்கத்தில் தான் இருக்குது. ஜன்னல் வழியாக பார்ப்போம். டெய்லி நிறைய பேர், நிறைய ஆயிரக்கணக்கான பேர் வந்து போகிறாங்க. நிறைய ஸ்கூல்களிலிருந்து மாணவ மாணவியரை அழைத்து வந்து புத்தகங்களை காட்டி உள்ளே சென்று ஒரு ரவுண்டு அடித்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 200 ஸ்டாலுக்கு மேலே இருக்குது. எவ்வளவு புத்தகங்கள், எத்தனை துறைகளை சார்ந்த அத்தனை புத்தகங்களையும் இங்கே வந்து வைத்திருக்கின்றார்கள். அவற்றை வாங்கி படிக்க வேண்டும். ஓரளவுக்கு வசதி படைத்தவர்கள் அந்த புத்தகங்களை வாங்கி வசதி இல்லாதவர்களுக்கு அது படிப்பதற்கு அதை அவர்கள் அன்பளிப்பாக வழங்க வேண்டும்.
ஏனென்றால் வேதங்களில் கூறப்படுகிறது, நீங்கள் எதை விரும்புகிறீர்களோ, எதை நேசிக்கிறீர்களோ அதை நீங்கள் பிறருக்கு வழங்காத வரை இறைவனின் அன்பை நீங்கள் பெற முடியாது என்று வேதங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ பல சீசன் வருது, பழங்கள் வருது, தர்பூசணி பழங்கள் இருக்குது, அடுத்தது ஆரஞ்சு சீசன் வந்து ஆரஞ்சு பழங்கள் வரும். நம்மால் இயன்ற அளவுக்கு அதை வாங்கி அதை உண்ண இயலாத அந்த ஏழை எளியவர்களுக்கு நாம் வழங்க வேண்டும். அதுபோல அந்த கனிகளை வழங்குவது போல புத்தகங்களையும் அனைவருக்கும் பரிசளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, நிறைய புத்தகங்கள், அறிவியல் சார்ந்த புத்தகங்கள், விவசாயம் சார்ந்த புத்தகங்கள், இன்னும் அறநெறி சார்ந்த அனைத்து புத்தகங்களும் இங்கே இடம்பெற்றிருக்கின்றன. பைபிள் இடம்பெற்றிருக்கிறது, குரான் வைத்திருக்கிறார்கள். குரானில் பல வகையான குரான் இருக்கிறது, ஸ்ரீமத் பகவத்கீதை இருக்கிறது, உபநிடதங்கள் வைக்கப்பட்டிருக்கிறது, திருக்குறள் பல்வேறு வடிவங்களில் பல்வேறு கோணங்களில் எத்தனை பேர் எத்தனை விதமான கோணங்களில் அதை எழுதியிருக்கிறார்களோ அத்தனையும் புத்தகமாக, எனக்கு தெரிஞ்ச தமிழ் மொழியில் தான் இவ்வளவு இருக்குமோ என்கின்ற அளவிற்கு அத்துணை ஆயிரம் புத்தகங்களை வந்து பார்க்கும் பொழுது, இந்த புத்தகங்கள் எல்லாம் என்ன கூறுகிறது, அதில் என்ன இருக்கிறது என்று பார்த்தால், எல்லா புத்தகங்களும் புத்தகம் புத்தகம் என்றாலே அகம் என்கிறது அதுக்குள்ள இருக்கிறது. புத்தகங்கிற வார்த்தைக்குள்ள அகம் என்கின்ற வார்த்தை இருக்கிறது. ஆகவே ஒருவருடைய இருதயத்தில் உள்ளத்தில் தோன்றக்கூடிய அந்த ஞானங்கள் எழுத்து வடிவமாகும் பொழுது புத்தகமாக அது மாறுகிறது. அதே நேரத்தில் ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் இறைவன் இருப்பதாக வேதங்கள் கூறுகின்றன. ஒவ்வொரு மனிதனுடைய இதயத்திலும் நானே வீற்றிருக்கின்றேன் என்று ஸ்ரீமத் பகவத்கீதையில் கிருஷ்ணன் கூறுகின்றார். பைபிளில் பார்த்தோம்னா, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று கர்த்தர் கூறுகின்றார். குரானில் மனிதனுக்கும் அவன் இதயத்திற்கும் நடுவில் இருக்கின்றேன் என்று திருக்குரானில் கூறப்படுகின்றது. ஆகவே மனிதனுடைய உள்ளத்திற்கு நெருக்கமாக இறை உணர்வானது நெருங்கி இருக்கின்றது. அந்த இறை உணர்விலிருந்து யாரேனும் ஒருவர் சிந்திக்கும் பொழுது அவருடைய உள்ளத்தில் இறைவனுடைய அந்த செய்திகள் வருகின்ற பொழுது அதை அவர் கிரகித்து புத்தகமாக அதை எழுதுகின்றார். ஆகவே நாம் எந்த புத்தகத்தை படித்தாலும் அது இறைவனிடமிருந்து உள்ள ஒரு விஷயம் அந்த புத்தகத்தில் இருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இது போக புத்தகங்களில், வேதங்களில், உபநிடதங்களில், திருக்குறளில் அறநெறி காட்டக்கூடிய எந்த ஒரு புஸ்தகத்திலும் என்ன இருக்கிறது, அதிகமாக என்ன இடம் பெறுகிறது என்று பார்த்தால் அனைத்து வேதங்களிலும் புஸ்தகங்களிலும் மனிதன் மிகப்பெரிய விஷயமாக படைப்பினங்களிலே, இறைவன் படைத்த படைப்பினங்களிலே மனிதன் என்பவன் மிகப்பெரிய அழகிய மணிமகுடம் வாய்ந்த ஒரு படைப்பாக வேதங்கள் கூறுகின்றன. மற்ற உயிரினங்களை காட்டிலும் இறைவனுடைய நெருக்கமும் அவனுடைய ஆன்மா மனிதனுடைய இதயத்தில் வந்து அவர் பரமாத்மாவாகவும் நாம் ஆத்மாவாகவும் இருக்கின்றோம். ஆகவே மனிதனுக்கு மனிதன் காட்டுகின்ற அன்பு, கருணை, இரக்கம் இவைதான் அனைத்து புத்தகங்களிலும் ஒரு பொதுவான அம்சமாக இருக்கிறது. அது கடைசியாக வந்த வள்ளலார் உட்பட அனைத்து பெரிய பெரிய மகான்கள் வழிகாட்டுவதற்காக வந்த அந்த தீர்க்க தரிசிகள் அனைவருமே அவர்களுடைய கருத்தாக, இறை கருத்தாக சொல்லி வைத்திருப்பது, எழுதி வைத்திருப்பது என்னவென்றால், ஒருவருக்கொருவர் அன்பு செலுத்த வேண்டும், ஒருவருக்கொருவர் கருணை பாராட்ட வேண்டும், ஒருவருக்கொருவர் உதவி செய்ய வேண்டும் என்பதுதான் அனைத்து புத்தகங்களிலும் ஒரு ஒட்டுமொத்த ஒற்றுமையாக இருக்கும் பொழுது இதுவே இறை வழிபாடாகவும் அந்த வேதங்களிலே நாம் பார்க்க முடிகின்றது. அதாவது இந்த ஜீவ காருண்யம் என்பதுதான் இறைவனை நெருங்கக்கூடிய வழியாக இருக்கின்றது. பிறர் மீது நாம் அன்பு காட்டும் பொழுது, கருணை செய்யும் பொழுது, தயவு காட்டும் பொழுது இறைவன் நம் மீது அன்பு காட்டுகின்றார், தயவு காட்டுகின்றார். ஒவ்வொருவருக்குமே ஒரு லட்சியம் இருக்கும், ஒரு குறிக்கோள் இருக்கும், ஒரு இலக்கு இருக்கும். அதை அவர்கள் அடைய வேண்டும் என்றால் அவர்கள் தங்களுக்கு தாங்களே நன்மையை விரும்புகின்றார்கள் என்பது அது பொருளாக இருக்கிறது. உதாரணமாக ஒருவருக்கு சொந்த வீடு இல்லை, சொந்த வீடு வேண்டும் என்று அவர் விரும்பினால் அவர் தனக்கு ஒரு நன்மையை விரும்புகின்றார். அப்படி அவர் அதை அடைய வேண்டும் என்றால், சொந்த வீட்டை அடைய வேண்டும் என்றால் எப்படி அவர் தனக்கு நன்மையை விரும்பினாரோ அதே போன்று பிறருக்கும் அவர் நன்மையை விரும்ப வேண்டும். அவ்வாறு விரும்பினால் அவருக்கான அந்த இலக்கை அடையக்கூடிய பாதையை இறைவன் லேசாக்கி தருவதாக வேதங்களிலே வந்து நான் படிக்கின்றேன். ஆகவே பிறர் மீது நாம் அன்பு காட்ட வேண்டும், நட்பு பாராட்ட வேண்டும். இந்த ஜீவகாருண்யம்தான் இறைவனை நெருங்கும் வழி என்று வள்ளலார் கூறினார்கள். மேலும் ஜீவகாருண்யத்துடைய அந்த வடிவம் என்ன? ஜீவகாருண்யம் அன்பு செலுத்துவது, கருணை கொள்வது, நட்பு கொள்வது, பொறுத்து கொள்வது, பணிவு கொள்வது, இரக்கம் கொள்வது, இப்படி எத்தனையோ அந்த வழிமுறைகள் இருந்தாலும் அதனுடைய செயல் வடிவம் என்று வேதங்கள் காட்டக்கூடிய வடிவம் என்னவென்றால், இயலாதவர்களுக்கு, ஏழைகளுக்கு, அனாதைகளுக்கு நீங்கள் உணவளிக்க வேண்டும் என்று வேதங்கள் கூறுகின்றன.
இதை யார் நிராகரிப்பார்களோ அவர்களை நரகம் சூழ்ந்து கொள்ளும் என்று வேதங்களில் குரானில் படித்து பார்த்தீர்கள் என்றால், அதாவது குரானை பொறுத்த வரைக்கும் இம்மை மறுமை கான்செப்ட் தான். இந்த உலகத்தில் நாம் செய்யக்கூடிய காரியங்களுக்கு மறுமையில் தீர்ப்பு கிடைக்கும். அவ்வாறு மறுமையில் ஒருவனுக்கு நரகம் என்று தீர்ப்பெழுதி அவன் கையில் ஒரு புத்தகத்தை கொடுக்கிறார்கள். அதில் நரகவாசி என்று போடப்பட்டிருக்கிறது. அவன் செய்த குற்றம் என்ன, நரகத்திற்கு செல்வதற்கான அவன் செய்த குற்றம் என்ன என்று பார்க்கும் பொழுது, அவன் மகத்தான இறைவனை நம்பாததுடன் ஏழைகளுக்கு உணவளிக்குமாறு அவன் தூண்டவில்லை என்று அவன் மீது குற்றம் சாட்டப்படுகின்றது. ஏழைகளுக்கு உணவளிக்கவில்லை என்று வரவில்லை, ஏழைகளுக்கு உணவளிக்குமாறு அவன் தூண்டவில்லை. ஆகவே அவனை பிடியுங்கள், விலங்கிடுங்கள், நரகத்தின் மையத்தில் எரியுங்கள் என்று திருக்குரானில் கூறப்படுகின்றது. ஆகவே மனித சமுதாயத்தின் மீது, மனிதர்களின் மீது யார் இரக்கம் காட்டவில்லையோ அவர்கள் மீது துன்பமும் துயரமும் நரகமும் சூழ்ந்து கொள்ளும் என்று வேதங்கள் எச்சரிக்கின்றன. பேசுவதற்கு டைம் இல்லை, நேரமில்லை. இது போன்ற விஷயங்கள் தான் வேதங்களின் அடிப்படையாக இருக்கின்றது. திருக்குறளில் ஒரு குறள் சொல்லி என் உரையை முடித்துக் கொள்கின்றேன். அற்றார் அழிபசி தீர்த்தல் ஒருவன் அஃதொருவன் பெற்றான் பொருள் வைப்பு புலி என்று திருவள்ளுவர் கூறுகிறார். அதாவது ஒருவன் சம்பாதிக்க வேண்டும், முன்னேற வேண்டும், சம்பாதித்த செல்வத்தை அவன் எங்கு சேமிக்க வேண்டும் என்றால், பொதுவாக காசு பணம் சம்பாதிச்சா பேங்கில் சேமிக்கணும், லாக்கரில் சேமிக்கணும். ஆனால் வள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, நீங்கள் சம்பாதிக்கின்ற அந்த பணத்தை ஒரு ஏழையின் வயிற்றில் சேமியுங்கள் என்று கூறுகின்றார். யார் ஏழை எளியவர்களுக்கு உணவளிக்கின்றார்களோ அவர்கள்தான் உண்மையிலேயே சம்பாதித்த பணத்தை சேர்த்து வைப்பவர்கள் என்று வள்ளுவர் கூறுவதை கவனத்தில் கொள்ள வேண்டும். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்றார்கள் வள்ளலார் அவர்கள். பட்டினியால் இளைத்து வீடுதோர் இறந்தும் பசியரால் அயர்ந்த வெற்றரை கண்டு மனம் பதைத்தேன், நீடிய பணியால் துன்பப்படுவோரை நேருறக் கண்டு உளம் துடித்தேன் என்று வள்ளலார் கூறுவது, உணவு உண்ண வசதி இல்லாதவர்கள், ஏழைகள், எளியவர்கள், அவர்கள் அந்த உணவு உண்ண முடியாத அந்த அவருடைய ஏழ்மை நிலையை கண்டு வள்ளலார் எவ்வளவு வருந்தி அவருடைய அந்த ஆறாம் திருமுறையிலே அத்தனை இது எல்லாமே அந்த ஜீவகாருண்யம் முழுவதும் ஏழை எளியவர்களுக்கு யார் இறங்குகிறார்களோ அவர்களுக்காக இறைவன் இறங்கி வருகின்றான் என்கின்ற அந்த உண்மை தத்துவத்தை தான் அனைத்து வேதங்களிலும் உபநிடதங்களிலும் அனைத்து நெறிகாட்டக்கூடிய அனைத்து புத்தகங்களிலும் பொதுவான ஒரு கருத்தாக இருக்கிறது. அதை நம் வாழ்வில் நாம் அனைவரும் பின்பற்ற வேண்டும், இந்த புத்தகங்களை வாங்கி படிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு என் வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.